மௌனசுவாமிகள், திருப்போரூர். ஸ்ரீமத் மௌனசுவாமிகள் 1872ஆம் ஆண்டு தை மாதம் சதய நட்சத்திரத்தில் பிறந்தார். தாய் தந்தை வைத்த திருநாமம் சிங்காரவேலன். திருப்போரூர் முருகனிடத்தில் தீராத பக்தி கொண்டு 15 ஆண்டுகள் பிள்ளை பேறு வேண்டி பிறந்தவர். சிறு வயது முதல் சிவபூசையில் ஈடுபட்டார். ஆன்மீக நூலில் அதிக ஆர்வத்துடன் கற்றார். ஓவியம் தீட்டுவதில் தேர்ச்சி பெற்றவர். அவர் தீட்டிய ஓவியங்கள் இன்றும் மனத்தில் உள்ளன. அவருக்கு 20 வயதில் திருமணம் நடைபெற்றது. 2 ஆண்டுகள்தான் குடும்பத்துடன் இருந்தார். பிறகு துறவு மேற்கொண்டார். மௌன சுவாமிகளுக்கு 3 முறை தரிசனம் தந்து சிதம்பர சுவாமிகள் மௌன விரதம் இருக்கும்படி கூறினார். அன்று முதல் மௌன விரதம் இருந்தார். சுமார் 27 ஆண்டுகள் விரதம் இருந்தார். அக்காலத்தில் மிகவும் செல்வந்தரும் தொழில் அதிபருமான திருவாளர் ராஜமாணிக்கம் பிள்ளை, எம்.ஆர். சிவசங்கர முதலியார் போன்ற ஆன்மீக அன்பர்கள் சுவாமிகளிடம் பக்தியும் நட்புடன் இருந்தனர். தான் மோட்சம் அடையும் நாள் அறிந்து 3 மாதத்திற்கு முன் பக்தர்களிடம் பேசினார். பிறகு 14/1/1926 வெள்ளிக்கிழமையன்று ராஜமாணிக்கம் இல்லத்தில் மௌன சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்வித்தார். மௌனசுவாமிகள் கூறியபடி குரோதன ஆண்டு 15/1/1926 சனிக்கிழமை இரவு 10 மணிக்கு இறைவனுடன் கலந்தார். திருப்போரூர் கண்ணுவர்பேட்டை சிதம்பர சுவாமிகள் மடத்திற்கு அருகில் மௌன சுவாமிகள் மடம் உள்ளது.
நன்றி, வணக்கம். SiddharBhoomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் SiddharBhoomi.